தொலைச்சிடும்.
இங்க வந்து பிரபலங்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
வரோம் வரோம் சார். கிரிக்கெட் வீரர் ஆஹ், சுரேஷ் ரெய்னா வந்திருக்காரு, சரத்குமார் வந்திருக்காங்க, டி ராஜேந்தர், இப்படி எல்லா பிரபலங்களும் இங்க.
சுரேஷ் ரெய்னா வந்திருக்காரு. ஓ
டைரக்டர் சித்ரா.
சரி, நான் ஒன்று கேட்குறேன், இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது சொல்லுங்க.
பரிகாரம் எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
இது மாதிரி ஒரு முறை இந்த தோஷ நிவர்த்தி செய்து செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சர்ப்பம் வந்ததாக சொல்றாங்க. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு அந்த சர்ப்பம் வந்து
சொன்னாரு. சர்ப்பங்கள்லாம் இந்த க்ஷேத்திரத்துல அனுதினமும் சிவபூஜை பண்றதா சொல்லியிருக்கிறாங்க முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ஓ எப்பயுமே சர்ப்பம் வந்து இங்க இருக்கும். இங்க
இது.
அதாவது சப்தமின்றி நிறைய பிரபலங்கள் வந்து போறாங்க இங்க.
வந்து போறாங்க.
அப்புறம் ஏதோ இருக்கு இங்க இந்த பரி
சித்ராலீஸ்வரர் ராகு கேது தான் இங்க எல்லா எல்லாமே.
சரி.
அவங்க இதுல நல்லாவே எல்லாம் நடந்துருச்சு. திருமணம் ஆன ஆகாதவங்க இங்க வந்து பரிகாரம் பண்ணிட்டு போய் ரொம்ப பேர்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலத்துக்கு போறோம். அந்த ஸ்தலத்தினுடைய பேர் வந்து திருப்பாம்புரம் அப்படிங்கிறது. கால சர்ப தோஷ நிவர்த்தி செய்யும் ஒரு ஸ்தலத்துக்கு தான் நம்ம போக போறோம். இந்த ஸ்தலத்துக்கு வந்து சப்தம் இல்லாமல் நிறைய பிரபலங்கள் வரும் இடம் அப்படிங்கிறாங்க. இந்த ரோடு எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குள்ளுமாங்குடியிலிருந்து வரும் சாலை இது. இந்த குள்ளுமாங்குடியிலிருந்து கும்பகோணம் போகும் சாலையில் இடையில ஒரு ஏழு கிலோமீட்டர், இதுலேருந்து குள்ளுமாங்குடியிலிருந்து அந்த ஏழு கிலோமீட்டர் வந்தோம்னா அங்கே திருப்பாம்புரம் செல்லும் வழி இங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த ஆர்ச் ஒன்று இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த ஆர்ச்சை பா இந்த ஆர்ச்சை பாருங்க. ஆஹ் இதுதான் இந்த திருப்பாம்புரம் செல்வதற்கான வழி. இங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குங்கிறாங்க. அதுல வந்து ராகு கேது ஏக சரீரமாக இறைவனை பூஜித்த ஸ்தலம் அப்படின்னு போட்டிருக்குது. நம்ம இந்த வழியை தான் நம்ம உள்ள போகணும். இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ள போயிட்டு நம்ம அங்கே போய் பார்ப்போம். இதுதான் ஆர்ச். இங்க பாருங்க, ஒரு சர்ப்ப வடிவிலேயே அமைக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு ஆர்ச் இது. நம்ம அந்த ஆர்ச் வழியே உள்ள வரும்பொழுது சாலைகள் வந்து அப்படி ஒன்றும் ஒரு ஒரு நல்ல சாலைகளாக இருக்காது. சும்மா ஒரு பழுதடைந்த சாலைகள் தான். ஒரு வயலும் வயல் சார்ந்த இடமும், ஒரு நல்ல கிராமங்க, ஒரு அருமையான கிராமம் இது.
நிறைய ஊர்லாம் வருது இடையில. அந்த ஊர்லேயே அந்த ஊரெல்லாம் கிராஸ் பண்ணி நீங்கள் போனால் தான் அந்த திருப்பாம்புரம் போக முடியும். அதனால் நிறைய பிரபலங்கள் வந்த இடம் அப்படின்னு சொன்னோம். இது சமீபத்தில் யார் இங்கே பிரபலங்கள்லாம் வந்தாங்க அப்படிங்கிறத கோவிலில் விசாரிப்போம். நமக்கு தெரிந்து ஒரு கிரிக்கெட் வீரர் சுரேஷ் ரெய்னா அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு கால சர்ப தோஷம் இருந்ததுனால நீங்கள் நிவர்த்தி பண்ணுறாந்தா திருப்பாம்புரம் சொல்வதை தவிர there is no any other go but you have to go to Thirupamburam அப்படின்னு அவர்கிட்ட ஒரு அங்கே உள்ள ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்னதாகவும், அதன் பிறகு இந்த சாலையில் தான் அவர் வந்தார், அந்த கோயிலுக்கு தான் போய் பார்த்தாரு அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், அது மாதிரி திரைப்படத்துறையில், பாடல் துறையிலிருந்து, அதாவது இசைத்துறையிலிருந்து, நடி நடிப்புத்துறையிலிருந்து எல்லா கலைஞர்களும் இங்கே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ஊரினுடைய சிறப்பு. இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஊர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாடக கலைஞர்கள், அதாவது ஒரு அமைச்சூர் ட்ராமா அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ரொம்ப ஒரு புகழ்பெற்ற நடிகர்கள்லாம் இங்கு வாழ்கிறார்கள். அவங்க வந்து டிஆர்எஸ் மணி அப்படிங்கிறவங்க, அதுமாதிரி திருப்பாம்புரம் சோமசுந்தரம் அப்படிங்கிறவர், ராஜேந்திரன் அப்படிங்கிறவரெல்லாம் வந்து பிரபல நடிகர்கள். இதெல்லாம் அந்த காலத்து நடிகர்கள். அவர்கள்லாம் வாழ்ந்த ஊர் இது. எது? இந்த திருப்பாம்புரம். அந்த ஊருக்கு தான் நான் போக போகிறோம். அந்த கோயிலுக்கு போவோம். Just wait, stay tuned. Rahu Ketu பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறத போர்டு தான் நம்மை வரவேற்கின்றது. நம்ம கோயில் உள்ளே போக போகிறோம். இதுதான் உங்களுக்கு கோவிலுடைய வளாகம். இது அதாவது வாயில். அருள்மிகு பாம்புநாதர் திருக்கோவில் அப்படின்னு எல்லாருக்கும் புரியுறது மாதிரி ஒரு எளிய தமிழில் எழுதியிருக்கின்றாங்க. ராகு கேது பரிகார ஸ்தலம். இது நம்ம உள்ள போனோம்னா கோவில் நடை சாத்தப்பட்டுள்ளது. நான்கு மணிக்கு பிறகுதான் கோவில் நடை திறக்கப்படும் அப்படிங்கிறாங்க. நிறைய அர்ச்சனை கடைகள், இரண்டு பக்கமும் அர்ச்சனை கடைகள். நம்ம வந்த நேரம் வந்து இந்த கோவில் நடை வழக்கம் போல சாத்தப்பட்டுள்ளது. நம்ம முதல்ல எல்லா கோவில்களையும் நாம் படம் பிடிக்கும் பொழுது சொல்லும் வார்த்தை என்னவென்றால், இந்த நடை சாத்தப்படுவது அந்த பக்தர்கள் அனைவருக்குமே ஒரு அசௌகரியத்தை தருகிறது அப்படிங்கிறோம். அதுமாதிரி எல்லா பக்தர்களும் இங்கே வந்து நடை சாத்தப்பட்டதுள்ளதை தான் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கிடையில நம்ம இதெல்லாம் பார்ப்போம். நம்ம இப்போ நிறைய போர்டெலாம் வச்சிருக்காங்க இங்கே. அந்த போர்டில் வந்து நிறைய விவரங்கள். மிகு சேஷ புரீஸ்வரர் திருக்கோவில் ராகு பரிகார ஸ்தலத்தினுடைய எல்லாமே அவங்க என்னென்ன பரிகாரம் பண்றதுக்கு எவ்வளோ எவ்வளோ ரூபா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு இங்க பாருங்க. ராகு கேது பரிகார ஹோம கட்டணம் ஐயாயிரத்தி ஐநூறு, இருநூறு. கேது தோஷ பரிகார கட்டணம், ஸ்ரீ ராகு கேது பரிகார கட்டணம் வந்து இரநூறு ரூபாய் அமது இருக்காங்க. ஒரு அக்கௌண்டபிளா நாங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத காமிக்கிறது மாதிரி இருக்குது. இதுவே வந்து ஒரு தெய்வ சங்கல்பம் இறைவனை வழிபடுவதற்கு எதிரானதா இல்லை சரிதானா அப்படிங்கிறதெல்லாம் அரசு தான் ஆராய்ந்து அரசு ஆராய்ந்து அதை சொல்ல வேண்டும். அது இதுதான் உங்களுக்கு தீபம் ஏற்றும் இடம். அதாவது பக்தர்கள் வந்து அங்கே தீபம் அகல் விளக்கு வாங்கி வந்து அது எல்லா இடத்துலையும் அதில் தீபத்தை ஏற்றக்கூடாது அப்படிங்கிற எல்லா கோவில் போலவும் ஒரு தீபம் ஏற்றுவதற்காக ஒரு தனியாக வைத்திருக்கிறார்கள். அதற்கு சர்ப ஸ்தூபி வைத்திருக்கிறார்கள்.
அதாவது பாம்புநாதர் சன்னதி. அந்த பாம்புநாதர் சன்னதி அப்படின்னு போட்டிருக்கு. அதுதான் மூலவர் சேஷபுரீஸ்வரர். அதற்கு எய்த்தாப்புலேயே அந்த நந்தி. வழக்கம் போல் எல்லா ஊர்களிலும் எல்லா ஆலயங்களிலும் உள்ளது போல ஒரு மிக அழகாக இங்கே நந்தியை வடிவமைத்திருக்கிறார்கள். இதுதான் வாயில். நேரம் வந்தோம்னா இப்படிதான் நீங்க உள்ள இந்த ஆலயத்துக்கு நீங்க பார்ப்போம். இதுதாங்க ராகு கேது பகவான் சந்நிதி. இது ஆக கோயில் வளாகம் மிக ஒரு அருமையான ஒரு வளாகம், மிக சிறப்பான ஒரு வளாகம். இது மிக அற்புதமான வளாகம். டி அந்த டிக்கெட் கவுண்டர் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த ராகு காலத்தில் வந்து இந்த இடத்தில் அமர்ந்துதான் இந்த தோஷ பரிகாரம் செய்வார்கள் அப்படிங்கிறாங்க. இதே இடத்துல சினிமா நடிகர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்களா?
அது வந்து
சினிமா நடிகர்கள் எல்லாரும், பெரும்பாலான சினிமா நடிகர்கள் வந்திருக்கிறாங்க இங்கே. ஆ இசைத்துறை சினிமா துறையெல்லாம் வந்திருக்கிறாங்க எல்லாரும். ஓஹோ. வேற உங்களுக்கு தெரிஞ்சு
வேற ஒருத்தையும் அதை தெரியல தெரியல ஒன்றும்.
நீங்க வந்து சிப்பந்தீங்க, ஒர்க் பண்றீங்க. நீங்க ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டீங்க.
நான் ரொம்ப நாள் போகணும். நான் ஒரு இருபது வருஷம் இப்போ
நீங்க இந்த ஊர் தானே? நீங்க உங்க பேர் என்ன சார்?
என் பேர் சாமிநாதன்.
சரி, இந்த கோயில சிறப்பு அப்படிங்கிறது உங்களை மாதிரி ஆளை கேட்டால் தான் தெரியும், அதுக்காக கேட்குறோம். என்னன்னு சொல்லுங்களேன்.
இந்த கோயிலை வந்து இந்த பூஜை பண்ண ஆதிசேஷ பூஜை பண்ண ஸ்தலம்.
சரிங்க
அதனால் வந்து ஒரு பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க.
சரிங்க
அந்த பாம்புக்கெல்லாம் விஷம் கிடைச்சது இந்த இடத்துல தான்.
சரிங்க சரி
கைலாசத்தில் விஷம் போய் திருப்பாம்பரத்தில் விஷம் கிடைச்சது ஐதீகம்.
சரி.
சிவராத்திரி காலத்தில் மூணாம் காலத்துல கிடைக்கிறது ஐதீகம்.
சரி. நாலாம் காலம் வந்து நாகூர்ல செய்கிறாங்களா? இது மூணாம் காலம்.
முதல் காலம் கும்பகோணம் திருநாகேஸ்வரம், ஒன்று ஒன்றாம் கும்பகோணம், ரெண்டாவது திருநாகேஸ்வரம், மூணாவது திருப்பாம்புரம்.
அது ஒன்றாம் காலமா? சரிங்க சரிங்க.
மூணாம் காலத்தில் இந்த நான் அதிசயம் வழிபாடு உண்டு.
ஓஹோ ஓகே.
அது வந்து நான் வழிபாடு பண்ணி அங்கே நாகூர் அனுப்பி
அந்த மூணாம் காலத்தை இங்கே வந்து அந்த அந்த இதை அந்த அது பேர் என்ன, அது அபிஷேக், அதை பார்க்கறது ரொம்ப.
சிவராத்திரி. ஆமாம், விசேஷம்.
அது எத்தனை மணிக்கு நடக்கும் இங்க
நைட்டு ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே நடக்கும்.
சிவராத்திரி? அப்ப எந்த மாசம்?
ஆமாம், மாசி மாதம்.
மாசி மாசம் சிவராத்திரி.
ஆமாம்,
அதுல வந்து இரவு மூணாம் காலம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆ விசேஷமாக சாமிநாதன்.
உங்க பேரு? நல்லா நல்லா. இப்ப நம்ம வந்து திருப்பாம்புரம் அந்த சேஷபுரீஸ்வரர் மூலவர் அந்த கால சர்ப தோஷ அந்த நிவர்த்தி ஆலயத்துல தான் நம்ம இருக்கிறோம். அங்க வந்து ஒரு அர்ச்சகர் அவர் வந்து, ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
வணக்கம். இவர் கௌரி சங்கர் பேரு.
கௌரி சங்கர்.
கௌரி சங்கர் சிவாச்சாரியர்.
சரி, நீங்க வந்து இங்க அர்ச்சகர், நீங்க தான் தலைமை வீடு அர்ச்சகரா அல்லது ஒன் ஆஃப் the?
அர்ச்சகர் அர்ச்சகர் என்ன அர்ச்சகர்.
சரி ஐயா, இங்க வந்து இந்த பரிகாரம் அப்படிங்கிறாங்க இல்லையா, இந்த பரிகாரம் வந்து பரிகாரம் எப்படி செய்வாங்க ஐயா இங்க?
இந்த க்ஷேத்திரத்துல பரிகார வழிபாடு முறை எப்படின்னா,
பிராப்தியர்த்தம் தம்பதீனாம் அந்யோன்ய பிராப்தியர்த்தம் வம்ச அபிவர்த்த பிராப்தியர்த்தம் உத்தியோக வியாபார தொழில்.
முதல்ல தீபம் ஏற்றி வைக்கணும்.
சரி.
தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் அர்ச்சனை, சிவபெருமானுக்கு அர்ச்சனை, பார்வதிக்கு அர்ச்சனை.
சரி. சரி.
திருக்கோயில் அலுவலகத்துல ரசீது அதுக்கு உண்டான டிக்கெட் கொடுப்பாங்க.
சரி.
இந்த டிக்கெட் வாங்கிட்டு பின்னாடி பூஜை நடக்கும், சன்னதியில பூஜை நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விசேஷ காலங்கள் உண்டு. தினமும்
ஏதாவது ஒரு நாள் உண்டா இந்த
நாராய நமக பத்ம நாராய நமக மகாபத்ம நாராய நமக சங்கபாலக நாராய நமக குளிக நமோ நமக ராகவே கேதவே நமோ நமக. மீதி பூ இருக்குல்ல, பூ கூட குங்கும பாக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. தானிய பாக்கெட்
காலைல
தினமும் இங்கே தினமும் ராகு கால விசேஷம். ராகு காலத்துல திங்கக்கிழமை ஏழரை ஒன்பது, செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை, புதன்கிழமை பன்னெண்டு ஒன்றரை, வியாழக்கிழமை ஒன்றரை மூணு, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, சனிக்கிழமை ஒன்பது பத்தரை, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மூணு நாலரை ஆறு. இதெல்லாம் ராகு கால வேலை. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் ஸ்பெசிஃபிக்காக மக்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க.
ஓஹோ
ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் இங்கே சிறப்பாக நடக்கும். வெள்ளிக்கிழமை ராகு காலம் மிக சிறப்பாக நடக்கும். இங்கே ராகு கால வேலையில பூஜை பண்ணிட்டா பலன் கிடைக்கும்.
உன்னத பிராப்தியர்த்தம் மனசா சக்கட சஞ்சல நிவாரண பிராப்தியர்த்தம் சர்வரோக சர்வகஷ்ட சர்வவியாதி நிவாரண பிராப்தியர்த்தம்
புதன் வியாழன் வந்து பன்னெண்டு ஒன்றரை ராகு காலம், வியாழக்கிழமை ஒன்றரை மூணு ராகு காலம், புதன்கிழமை ராகு காலம் பன்னெண்டரை மணிக்கு உச்சிக்காலம் மணி சனை சாத்திடுவாங்க. ஒன்றரை மணி வரைக்கும் ராகு சனை திறந்திருக்கும். வியாழக்கிழமை ஒன்றரை மூணு ராகு கேது தனியாக தனியாக திறந்திருக்கும்.
ஓ, அப்போ வந்து நடை சாத்தப்பட்ட நேரத்தில் இங்கே வந்தாலும் கூட அந்த ராகு கால நேரத்தில் வந்து அவங்க வந்து தோஷ பரிகாரம் செஞ்சுக்கலாம்.
ராகு காலத்துல ராகு கேது ராகு கேதுக்கான பரிகார பூஜை, தோஷ பரிகார பூஜை
ஆனா இந்த நேரத்தில் நடை சாத்திருப்பாங்களே அப்படின்னு அவங்க வராமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வரலாம்.
இல்லை இல்லை அந்த மாதிரி நேரத்தில் வந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஆஹா.
எடுத்து வச்சுக்கோங்க. தம்பதியா உட்கார்ந்துருந்தீங்கன்னா மனைவி கையில கொடுத்து மனைவி கையை பிடிச்சிக்கோங்க. தம்பதியா உட்கார்ந்துருந்தீங்கன்னா மனைவி கையில கொடுத்து மனைவி கையை பிடிச்சிக்கோங்க. அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்த விமர்தனம் சில்புகா கர்வ சம்பூதம் சம்ராகும் ரண மாமியகம்.
சர்ப்பங்கள் நிறைந்த ஊர் அப்படிம்பாங்க இதுல. அப்புறம் திருப்பாம்புரம்.
ஆமா ஆமா இந்த கஷேத்திரத்துல சர்ப்பங்கள்லாம் அந்த காலத்திலே தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள்லாம் சர்ப்பமா உருமாறி இறைவனை வழிபாடு பண்றதா ஐதீகம் புராண கதையில சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க. ஆஹா. ஓ ஆஹா.
இந்த கஷேத்திரத்துல சர்ப்பங்கள்லாம் இந்த கஷேத்திரத்துல ஏதோ ஒரு மூலையில இருந்து தவமிருந்து இறைவனை காண்பதா வரலாறு. சர்ப்பங்கள்லாம் இந்த கஷேத்திரத்துல அனுதினமும் சிவபூஜை பண்றதா சொல்லியிருக்கிறாங்க முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, எப்பயுமே சர்ப்பம் வந்து இங்க இருக்கும். இங்க பூஜை நேரத்தில் வந்து சர்ப்பம் வந்தது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது, அது அப்படியா?
எப்போதுமே இருக்கும். சில
ஒரு ஒரு
அது எப்போதுமே இருக்கும். சில காலங்கள்ல கண்ணில் படும், சில காலங்கள்ல கண்ணில் படாது.
சரிங்க.
எப்பயாவது தான் கண்ணில் கண்ணில் படும். எல்லாருக்கும் அந்த மாதிரி பாக்கியம் கிடைக்காது.
ஓஹோ
இங்க இந்த ஊர்ல சர்ப்பத்தை பார்க்கறது சிறப்பு.
ஓ,
இந்த கஷேத்திரத்துல இந்த ஊர்ல தேவஸ்தான எல்லைக்கு உட்பட்ட பகுதியில தேவஸ்தான தேவஸ்தான எல்லைக்கு உட்பட்ட பகுதியில சர்ப்பங்கள் தீண்டி யாரும் இறந்தது கிடையாது இந்த ஊர்.
புரியல, என்ன சொல்லுங்க? சரிங்க. இந்த ஊர்ல.
ஆமா, அகத்தி பூ பறிச்சு ஆழமிதால தொடுத்து சர்ப்பங்கள்லாம் இறைவனை வழிபாடு பண்ணதுனால அகத்தி பூவால அகத்தி பூவை பறிச்சு ஆழவெளியில தொடுத்து அது மாலையாக்கி சுவாமிக்கு பூஜை பண்ணதுனால இந்த ஊர்ல அகத்தி பூக்காது, ஆழவெளியில தரைய தொடாது.
ஓஹோ ஓ ஓஹோ ஓஹோ ஓஹோ.
சர்ப்பங்கள் தீண்டி யாரும் இறந்தது கிடையாது.
இந்த ஊர்ல சர்ப்பம் தீண்டி யாரும் இறந்தது கிடையாது.
ஆமா, சர்ப்பதோஷம் உள்ளவங்க இந்த கஷேத்திரத்துக்கு தேவஸ்தான எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வந்துட்டாலே சர்ப்பதோஷம்னா நிவர்த்தி ஆயிடும்.
ஒரு ஒரு பிரதானம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பாம்பு தான். ஏன்னா பாம்புக்காக உள்ள நாக சர்ப் சர்ப்பம், பாம்பு, நாகம் அப்படிலாம் வார்த்தைகள் உண்டு. ஆக இந்த சர்ப்பம் சம்பந்தமான உள்ள ஒரு ஆலயம் தான் அது. இதில் அந்த ஐயா சொன்னது மாதிரி சர்ப்பம் தீண்டி இந்த ஊரில் யாரும் மாண்டதில்லை இந்த சுற்று வட்டாரத்திலேயே அப்படிங்கிறாங்க.
ஆனால் சர்ப்பம் சாதாரணமாக ஒரு கால்நடைகளை போல இங்கே தெரியும். இருந்தாலும் கூட யாரும் எந்த சர்ப்பத்தையும் அணிந்த அடித்ததில்லை. அது எப்படி சர்ப்பம் யாரையும் தீண்டியதில்லையோ அதுபோல் எங்கள் வாழும் மக்கள் வந்து சர்ப்பத்தை அடிக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா ஊர்லேயுமே பாம்பு அப்படின்னு வந்துட்டாலே அதை ஒரு குச்சி எடுத்து அடிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஊரில் அப்படி இல்லை. பாம்பு வந்ததுன்னா அதை அடிக்க மாட்டாங்க, சர்ப்பம் வந்ததுன்னா எந்த இடத்துலையுமே அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுபோல் இந்த ஊரில் வந்து மயில்களும் கம்மி. அதாவது எல்லா ஊர்லேயுமே இப்போ மயில் வந்து மயிலினுடைய எங்கே பார்த்தாலும் நீங்கள் மயிலை பார்க்கலாம் நீங்கள். ஆனால் இந்த ஊரில் மயில்களை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மயில் இருந்தால் அந்த பாம்பெல்லாம் இருக்காது அப்படிம்பாங்க இல்லையா? ஒருவேளை அந்த பாம்பை வாழ வைக்க வேண்டும், பாம்புகளை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த மயில்களை இறைவன் விரட்டி அடிக்கின்றானோ என்று கூட ஒரு பக்தர் சொன்னார்.
தென் காளகஸ்தின்னு சொல்லுவாங்க.
இது இந்த ஆலயம்.
காளகஸ்திக்கு இணையான ஆலயம். ஆமா, தென் காளகஸ்தி.
ஆஹா,
ராகுகேது ஏக சரீரம். இந்த கஷேத்திரத்துல மட்டும்தான் ஏக சரீரமா சிவபெருமான பூஜிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஓஹோ
ஆதிசேஷன் தலைமையில ஆதிசேஷன் அட்டமகா நாகங்கள் ராகு கேதுலாம் இந்த ஊர்லயே இருந்து சிவபூஜை பண்றதா சொல்லியிருக்கிறாங்க.
ஓஹோ. இங்க என்னென்ன சன்னதிகள் இருக்குங்க இங்க?
இங்க வந்து சிவபெருமான் மூலவர் பாம்புரநாதர்னு பேரு. வடமொழியில சேஷபுரீஸ்வரர்.
சரி
அம்பாள் பேர் வண்டார் பூங்குழலி, வடமொழியில பிரம்மராம்பிகை.
சரி
சுவாமிக்கு ஈசான்ய பாகத்துல ராகு கேது.
சரி
மற்ற கஷேத்திரமே மற்ற கஷேத்திரத்துல உள்ள பரிவார தேவதைகள் உண்டு. வள்ளி தேவசன சுப்பிரமணியர் உண்டு, நாக விநாயகர் உண்டு, பழனியாண்டவர்
சரி சரி. ஆலயத்துடைய வெளியில வந்து விநாயகர் இருக்கிறாரு. இருந்தாலும் கூட இங்க உள்ள உள்ள வந்து எங்க குரு மூலையில ஸ்ரீ ராஜ விநாயகர் அப்படிங்கிற நாமகரணத்துடன் விநாயகர் வீற்றிருக்கின்றார். ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேதத்துடன் சுப்பிரமணிய சுவாமி, சுப்பிரமணியர் என்ற நாமகரணத்துடன் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதத்துடன் வீற்றிருக்கின்றார்.
உண்டு.
இப்ப இந்த ராகு கேது பரிகாரம் செய்யறது வந்து ராகு பகவானும் கேது பகவானுக்கும் தனித்தனி சன்னதிகள் உண்டா, இல்ல ரெண்டு பேரும் ஒரே
அப்புறம் இல்ல ஒரே சன்னதி. ராகு கேது இங்க ஏக சரீரம், ஒரே சன்னதி.
ஏக சரீரம்?
ராகுவும் கேதுவும் ஏக சரீரமா இருந்து சிவபூஜை சிவபூஜை பண்றாரு.
அதனால இங்க பரிகாரம் செஞ்சுக்கிட்டா ராகுக்கு தோஷம் இருந்தாலும் சரி, கேது தோஷம் இருந்தாலும் சரி,
ஆமா, ராகுவால் ஏற்படுற காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி, களத்திர தோஷ நிவர்த்தி, தார தோஷ நிவர்த்தி, மாங்கல்ய தோஷ நிவர்த்தி, கேதுவால் ஏற்படுற காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி, களத்திர தோஷ நிவர்த்தி, மாங்கல்ய தோஷ நிவர்த்தி, ராகு தசை, கேது தசை, ராகு புத்தி, கேது புத்தி, சர்ப்ப சம்பந்தப்பட்ட தோஷம்லாம் இருந்தால் அதெல்லாம் இந்த இந்த இறைவன் வந்து வழிபாடு பண்ணாலே சர்ப்ப தோஷம்லாம் நிவர்த்தி ஆகும்.
உடனே நீங்க இருந்த ரொம்ப இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மூலவருடைய விமானம்.
ஆமா.
அதான் மூல சேஷபுரீஸ்வரர் அவர் அமர்ந்திருப்பதனுடைய விமானம் அதுதான். இது வன்னி மரம், இதான் தல விருட்சம். இந்த ஆலயத்தினுடைய தல விருட்சம் அப்படிங்கிறது வன்னி மரம். இந்த வன்னி மரத்துல தான் நிறைய வேண்டிக் கொண்டு பக்தர்கள் வேண்டிக் கொண்டு நிறைய, அதாவது குழந்தை பேர் வேண்டுபவர்கள், கல்யாணம் வேண்டுபவர்கள், அதுபோல் அந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்க, தங்களுக்கு தீராத கஷ்டங்கள் வாழ்க்கையில் உள்ளவங்க, என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்குதோ அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து எனக்கு வீடு அதை நிவர்த்தி அதையெல்லாம் சரி பண்ணித்தா அப்படின்னு இறைவன்ட்ட வந்து வேண்டி இங்கே இந்த வன்னி மரத்தில் வந்து இந்த மாதிரி இதை கட்டிக்கிறாங்க. இந்த பேக்லாம் வந்து இங்கே பக்கத்தில் வெளியிலே விற்குது பொறுக்குது. இது இதற்கான விற்பனை கடைகள் வெளியே உள்ளன. அதை நீங்கள் என்ன நீங்கள் உங்கள் வேண்டுதல் பொருட்டு நீங்கள் வர்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான பேக் தருவாங்களாம். அந்த பேக்கை நீங்கள் வந்து நீங்கள் கட்டி வச்சுட்டு தாலி பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் வேண்டி வருபவர்கள் தங்களுடைய தா அந்த மாதிரி தாலி, அந்த மஞ்சள் கயிறு இதை வந்து அந்த சர்பத்தில் வந்து வச்சு கட்டிடுறாங்க. இந்த மாதிரி குழந்தை பேர் வேண்டுறாங்க, அந்த பொம்மைகள் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணுறாங்க கட்டுறாங்க. அதில் அது மாதிரி தொட்டில் போல ஒன்று வாங்கி அதில் தான் அந்த குழந்தையை வைத்து கட்டி விடுறாங்க. அதாவது தமிழ்நாட்டிலிருந்து இன்னும் மட்டும் இல்லை, அந்த ஆந்திர பிரதேஷ், மற்றபடி கர்நாடகா மற்றும் அனைத்து பகுதிகளிலிருந்தும் இங்கே வந்து பக்தர்கள் வர்றாங்கங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா அந்த ஊரில் எல்லாம் ராகு தோஷ பரிகார ஸ்தலம்லாம் இல்லையா அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த மாதிரியான அந்த ப்ரெடிக்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த ஜாதக கணிப்பாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ராகு கேது இந்த மாதிரி தோஷம் இருந்ததுன்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போயிடுங்க, நிறைய ஸ்தலங்கள் இருக்குது, திருநாகேஸ்வரம் அப்படின்னு இருக்குது, அதுபோல் இந்த மாதிரி திருப்பாம்புரம் நாகநாதர் கோவில்லாம் நிறைய இருக்குது, நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்றாங்களாம். இல்லைன்னா காளஹஸ்தி அப்படின்னு இருக்கும். ஆக காளஹஸ்திக்கு வந்து போயிட்டு வந்தாலும் கூட நீங்கள் முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம் அப்படிங்கிறது வந்து இந்த ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் க்ஷேத்திரத்திலையும் வந்து நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது எப்போ வந்து இந்த ராகு கேது பயிற்சி நடந்தது இதுக்கு முன்னாடி, இந்த ப்ரிவியஸ் டிரான்சிட் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் பெயர்ந்திருக்கிறது. அது அடுத்த பயிற்சிங்கிறது அது எத்தனை, அது டேர்ம் என்ன டேர்ம் இருக்குதோ அதுக்கு பிறகுதான் அது பெயரும், அது ஒன் இயர் அப்படின்னு இருக்குது. அது ரெண்டுமே பெயர் ஒரே நேரத்தில். இந்த மதில் சுற்றுச்சுவர், மதில் சுவரில் வந்து இந்த ஒரு ஒரு இடத்துல விளக்குகள் போல இங்க வச்சிருக்காங்க பாருங்க. அது மாதிரி பாம்பு வடிவத்தில் ஒரு நிறைய வரிசையாக ஸ்தூபிகள், அது பார்க்கறதுக்கும் அழகா இருக்குது, ஒரு பாதுகாப்பாகவும் இருக்குது. இதுதான் உங்க ஸ்ரீ வண்டார் பூங்குழலி அம்மன் சன்னதி. இவங்க தான் அம்பாள். அங்க மூலவருக்கு இடப்புறத்தில் வந்து அம்பாள் இல்லை, அம்பாளுக்கு தனி சன்னதி அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க. இந்த ஸ்தலம் வந்து தோஷ பரிகார ஸ்தலம்.
ஆமா, ராகுகேது ராகுகேது ஏக சரீரம்.
சரி, நாலு வரி சொல்லுங்களேன். சரிங்க சரிங்க சரிங்க
இந்த க்ஷேத்திரத்துல சர்ப்பங்கள்லாம் சிவபூஜை பண்ணி சாப விமோச்சனம் பெற்றதா ஐதீகம்.
சரிங்க.
சர்ப்பங்கள்லாம் ஆதிசேஷன் தலைமையில ஆதிசேஷன், அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன், சங்கபாலகன், புலிகன், சாயாகிரகம் சொல்லக்கூடிய ராகு கேது இவெல்லாம் சிவராத்திரி காலத்துல சிவராத்திரி மூணாம் ஜாமத்துல இந்த க்ஷேத்திரத்துல வந்து இந்த இங்க உள்ள இறைவனை வழிபாடு பண்ணி சாப விமோச்சனம் பெற்றதா ஐதீகம்.
ஓஹோ.
பாம்பிற்கு விஷம் கொடுத்ததெல்லாம் திருப்பாம்புரம்னு பேரு.
இரண்டாயிரத்தி இரண்டில் மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது இந்த ஆலயத்தில். அதாவது ஒரு சர்ப்பம், ஒரு நாகமானதை தோல் உரிக்கும், அதாவது அதை அதை ரிமூவ் பண்ணும், அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணும். அந்த ஸ்கின்னை, அந்த தோலை கொண்டு வந்து, தன்னுடைய தோலை கொண்டு வந்து இங்கு இந்த அம்பாளினுடைய கழுத்தில் மாலையாக அணிவித்ததாக ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது என்கின்றார்கள். இது நடந்தது எப்பொழுது என்றால் மே மாதம், அதாவது இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இரண்டில் நடந்தது. அதை படம் பிடித்து அதை அப்படியே ஃப்ரேம் செய்து வைத்திருக்கின்றார்கள்.
பாம்புகளுக்கு விஷமும் தெய்வீக சக்தியும் கொடுத்து சுவாமி அருள் புரிகிறார். சுவாமி அதனால் சுவாமிக்கு பேர் பாம்புரநாதர் பேர். பாம்புகள்லாம் வழிபாடு பண்ணதுனால பாம்புரநாதர், வடமொழியில சேஷபுரீஸ்வரர். அம்பாள் விஷமும் தெய்வீக சக்தியும் கொடுக்குறார்.
பாம்புக்கு வந்து விஷம் வந்து இப்ப கொடுத்ததே ஐயா தான்.
நம்ம இறைவன் தான்.
ஓஹோ,
அதனால சுவாமிக்கு பேர் சேஷபுரீஸ்வரர்னு பேர்.
சேஷபுரீஸ்வரர்.
சேஷம்னா ஆதிசேஷன். ஆதிசேஷன் தலைமையில சர்ப்பங்கள்லாம் பூஜை பண்ண கஷேத்திரம்.
சரி சரிங்க.
சிவராத்திரி மூணாம் ஜாமம். சிவராத்திரி மூணாம் ஜாமத்து மூணாம் ஜாமத்துல எழுத்தாப்புல ஒரு தீர்த்த கட்டத்தை உண்டு பண்ணி அதை நீராடிட்டு அகத்தி பூ பறிச்சு ஆழ வழிதால தொடுத்து சுவாமிக்கு பூஜை பண்றாங்க.
ஓஹோ ஓகே.
சுவாமி வாரோட பிழையெல்லாம் பொறுத்து இந்த க்ஷேத்திரத்துல சாப விமோசனம் கொடுக்கறதா வரலாறு.
ஓ,
சிவராத்திரி மூணாம் ஜாமம் இங்க விசேஷம்.
மூணாம் காலம் இது. அதுதான். ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
கௌரி சங்கர் திருத்தல்.
கௌரி சங்கர் குருக்கள். நன்றிங்க ஐயா, நன்றி. ஆயிரத்தி முந்நூறு வாக்கில் கட்டப்பட்டதாக சொல்றாங்க இந்த கோவில். அதாவது பதினாலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்றாங்க. ஸ்ரீ நடராஜ பெருமான். அது மாதிரி அது மூலவர். மூலவர் கிட்ட போய் நம்ம படம் பிடிக்க முடியல. அவர் தான் மூலவர். இது இந்த ஆலயத்தில் உள்ள மலையீஸ்வரர் சன்னதி அப்படிங்கிறாங்க. சற்றேறக்குறைய ஒரு மலையில் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது அது. ஆமாம், ஒரு எப்படியும் ஒரு பாருங்களேன், ஒரு பத்து பதினைந்து அடி உயரத்தில் இருக்குது அது. ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஏறக்குறைய ஒரு எட்டு அடி உயரத்தில் இருக்கிறது. என்ன கணக்குன்னு தெரியல. இது மலையீஸ்வரர். அங்கே உள்ள இறைவன் வீற்றிருக்கின்றார். சிவபெருமான் தான் பல ரூபங்களில், அதாவது இறைவன் பல ரூபங்களில் வீற்றிருப்பார் என்பார்கள். அதுபோல அந்த சிவபெருமான் சேஷபுரீஸ்வரர் அப்படிங்கிறவர் வந்து உள்ள மூலவராகவும், இங்கே வெளியில மலையீஸ்வரர் என்ற பெயரிலும் இங்கே சிவபெருமான் வீற்றிருக்கிறார். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் துளசிராம்.
இங்க வந்து பிரபலங்கள்லாம் நிறைய பேர் வர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
வரோம் வரோம் சார். கிரிக்கெட் வீரர்
சுரேஷ் ரெய்னா வந்திருக்காரு.
சுரேஷ் ரெய்னா வந்திருக்காரு, சரத்குமார் வந்திருக்காங்க, டி ராஜேந்தர், இப்படி எல்லா பிரபலங்களும் இங்கே வந்திருக்காங்க.
ஓ சரிங்க சார். சத்யபிரகாஷ்ங்கிற வில்லன் நடிகர் கூட முந்தா நாள் வந்தாதான் சொன்னாங்க.
வந்திருக்காங்க வந்திருக்காங்க சார்.
ஆஹா, ரம்பாங்கிற நடிகை வந்திருக்காங்க அப்படின்னாங்க.
சத்யபிரகாஷ் இல்ல நடிகர் வந்து வந்திருக்காங்க.
அந்த காலத்துல வந்திருக்காங்க. அது
இப்படி நிறைய பிரப பிரபலங்கள் டிவி சீரியல் நடிகர்கள் எல்லாம் வந்திருக்காங்க, நிறைய வந்திருக்காங்க.
டிவி சீரியல் நடிக்கிற பிரபலங்கள் நிறைய பேர் வந்தாங்க. சமுத்திரகனி வந்தாராமே ஒரு ஒருவார் வந்திருக்காரு.
சமுத்திரகனி வந்திருக்காரு சார். சமுத்திரகனி வந்து இங்கே விளக்கு
ஆக சப்தமின்றி நிறைய பிரபலங்கள் வந்து போறாங்க இங்க.
வந்து போறாங்க.
அப்புறம் ஏதோ இருக்கு இங்க இந்த பரிகாரம்.
சித்ரா லக்ஷ்மணன் அவங்க எல்லாம் வந்துட்டு போயிருக்காங்க. டைரக்டர் சித்ரா.
சரி, நான் ஒன்று கேட்குறேன், இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது சொல்லுங்க.
பரிகாரம் எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை அது எல்லாமே
நம்பிக்கை. இங்க பரிகாரம் பண்ணிட்டு போறவங்களுக்கு நிச்சயமா எல்லாமே நடந்துருக்கும்.
எல்லாம் இறைவன் தான்.
நிச்சயமா இங்க உள்ள சேஷபுரீஸ்வரர் ராகு கேது தான் இங்க எல்லா எல்லாமே அவங்க இதுல நல்லாவே எல்லாம் நடந்துருச்சு.
ஆஹா, சரி.
திருமணம் ஆன ஆகாதவங்க இங்க வந்து பரிகாரம் பண்ணிட்டு போய் ரொம்ப பேர் திருமணம் நடந்து இங்க வந்து காணிக்கையெல்லாம் செலுத்திட்டு போயிருக்காங்க.
ஓ
சாதாரண ஒரு சுப நிகழ்ச்சி நாள்ல வந்து பாத்தீங்கன்னா, கல்யாண நாள்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கல்யாணம் ஆன உடனே இங்க வந்து காணிக்கையெல்லாம் செலுத்திட்டு போயிருக்காங்க.
ஆ,
அவ்வளவு கூட்டம் வருவாங்க.
இங்க வேண்டிட்டு போயிட்டு உடனே கல்யாணம் ஆயிடுது உங்களுக்கு.
ஆமா, ராகு கேது இருந்தால் அது பரிகாரம் பண்ணிட்டு போனா நிச்சயமா
ஓ ஆ, பரிகாரம் அதாவது ஒருவேளை அந்த தோஷம் இருந்தாலும் கூட அந்த இறைவன் எந்த
இருந்தால் இந்த ஊர் மண்ணை மிதிச்சிட்டாலே தோஷமெல்லாம் விலகும்.
ஆனா ஆனா அப்படி சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. இது வந்து ஸ்ரீ தே சேஷபுரீஸ்வரர் அரங்கம் அப்படின்னு இருக்குது. இது ஸ்டேஜ் மாதிரி. இது ஒரு சின்ன சின்ன பெரிய, அதாவது அந்த ஆன்மீக விழாக்கள் எதுவும் நடக்கிறதா இருந்தால் அந்த இடத்துல தான் வச்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க. மற்றபடி பரிகாரம்லாம் இங்கே இங்கே வச்சுக்க மாட்டாங்க. பரிகாரத்துக்கு ஸ்தலம் அது தனியாக இருக்குது.
இது அம்பாள் சந்நிதியில வெளியில வரும். நம்ம இது நம்ம அதில் பார்த்தது அம்பாள் சந்நிதி. அப்படியே இந்த சுற்றுப்புறத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதோ பார்க்குறீங்க இல்லையா, அதை கிட்ட போய் நம்ம படம் எடுக்க இந்த அளவுக்கு ஒரு நாகரிகம் அல்ல. இதுதான் அந்த நிவ அந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இதன் தோஷ நிவர்த்தி செய்யும் நேரம் இது. அந்த கௌரி சங்கர் அப்படிங்கிற அர்ச்சகர் வந்து சொல்ல சொல்ல இந்த தோஷ நிவாரணம் செய்கிறவங்க, நிவர்த்தி செய்கிறவங்க சுற்றிலும் அமர்ந்து அவர் சொல்லும் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இதுதான் திருப்பாம்புரத்தில் தோஷம் நிவர்த்தி செய்யும் காட்சி இது. இது மாதிரி ஒரு முறை இந்த தோஷ நிவர்த்தி செய்து செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சர்ப்பம் வந்ததாக சொல்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு அந்த சர்ப்பம் வந்து சுற்றிலும் வந்து இந்த மாதிரி நிற்கிறாங்க இல்லையா, அந்த பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த குறுக்கே வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இது எங்கே உட்காந்து செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான சந்நிதி அது ராகு கேது அவங்களுக்கு அந்த சரீரம் ஒரே சரீரத்தில் உள்ளது தான், அதுதான் சந்நிதி உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, ராகு திருப்பாம்புரத்தில் உள்ள இந்த ராகு கேது சன்னதியில எதிரே அமர்ந்து தோஷ பரிகாரம் செய்யும் காட்சி. இதுதான் உங்களுக்கு விஷ்ணு துர்கை அப்படிங்கிறது. இது தனி சந்நிதி. இது தபல சண்டிகேஸ்வரன் நாகூர்ல பார்த்தது மாதிரி தான் சண்டேஸ்வரம் நாயனாருக்கு வைத்தாப்புல தான் இந்த விஷ்ணு துர்கை கொஞ்சம் சாய்ந்தாப்புல வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த வன்னி மரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த இடம் இது. இது வந்து அந்த தோஷ நிவர்த்தி செய்யும் பொழுது அதில் உள்ள இந்த இதில் வந்து அந்த அந்த ஜலம் அந்த நீர் இருக்கு இல்லையா, அது வந்து இதில் கொட்டிடணும் அப்படிங்கிறாங்க. இத்தோஷ நிவர்த்தி செய்த அந்த பால் மற்றும் தண்ணீர். அதுமாதிரி இந்த யாக குண்டம் எப்பொழுதும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது வந்து பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறதுனால ஒரு யாக குண்டம் வந்து அது எப்பயும் இது எரிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றது ஒரு சிறப்பு இந்த ஆலயத்துல. மீண்டும் ஒரு முறை உங்கள் பார்வைக்கு தோஷ பரிகார பூஜைகள் நடைபெறும் நேரங்கள் விவரம் நீங்க படிச்சுக்க வேண்டியது. ஒரு மியூசிக் மட்டும் தான் போட போறோம் அதுல.
குலதேவதா சாவ தேவதா சாவ சாவ குருபத்னி சாவ சாவ சுமத்தினி சாவ சப்தமான சாவ சப்த சாவ கல்யாண வைபவ.
நன்றி நேயர்களே. இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து நம்ம வந்து இந்த கஷேத்திரத்திலேருந்து நம்ம வெளியில வர்றப்போ நீங்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி உங்களுடைய கொலீக்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முதல்ல சேனல். நன்றி, வணக்கம்.